வந்தவர்களுக்கு பதவி, வளர்ந்தவர்களுக்கு கல்தா. திமுகவில் செந்தில் பாலாஜிக்கு உச்சக்கட்ட நெருக்கடி. கோவையில் senthil balaji தனக்கென ஒரு ஆதரவு வட்டத்தை உருவாக்கி புதிய கோஷ்டியை வளர்ப்பதாகவும் கட்சி பதவி அரசு பதவிகளுக்கு அவர்களை முன்னிலைப்படுத்துவதாகவும் கோவை திமுகவினர் மத்தியில் இருந்து அதிருப்தி குரல்கள் ஒலிக்க தொடங்கியிருக்கின்றன. 2021 தேர்தலில் தலைநகரிலும் தென் மாவட்டங்களிலும் திமுக கூட்டணி சுழற்றியதைப் போல கொங்கு மண்டலத்தின் பெருவாரியான பகுதிகளை அப்படி அதிமுக கூட்டணி வளைத்தது. அதிலும் கோவை மாவட்டத்தில் 10 தொகுதிகளையும் வென்றெடுத்தது. ஆனால் இந்த முறை அப்படி விடவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கும் முதல்வர் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த நாள் முதலாகவே கோவையை உள்ளடக்கிய கொங்கு மண்டலத்தில் தீவிர கவனமும் செலுத்தி வருகிறார். கோவைக்கென தனி சிறப்பு திட்டங்கள் அறிவித்த முதல்வர் கோவை மாவட்டத்துக்கான பொறுப்பு அமைச்சராக செந்தில் பாலாஜியை நியமித்தார். வழக்கு காரணமாக senthil balaji அமைச்சரவையில் இருந்து விலகினாலும் தற்பொழுது அவர் கோவை மாவட்ட பொறுப்பாளராகவே நீடிக்கிறார். கூடுதலாக மண்டல பொறுப்பையும் அவருக்கு வழங்கியிருக்கிறார் ஸ்டாலின். கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சராக வந்ததுமே உள்ளாட்சி தேர்தலிலும் மக்களவைத் தேர்தலிலும் கோவையில் திமுகவை வெற்றி பெற வைத்து ஸ்டாலினின் குட் புக்கில் இடம் பிடித்தார் senthil balaji. அதோடு சேர்த்து கோவையில் senthil balaji தனக்கென ஒரு ஆதரவு கூட்டத்தை உருவாக்கி புதிய கோஷ்டியை வளர்ப்பதாகவும் கட்சி பதவி அரசு பதவிகளுக்கு அவர்களை முன்னிலைப்படுத்துவதாகவும் கோவை திமுகவினர் மத்தியில் இருந்து அதிருப்தி குரல்கள் ஒலிக்கவும் தொடங்கியுள்ளன. கோவையில் காலங்காலமாக கட்சிக்காக உழைத்த உடன்பிறப்புகள் திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது எங்களை போன்றவர்கள் பதவியில் இருந்தோம். கட்சிக்காக பல்வேறு போராட்டங்களில் பங்கெடுத்து அப்படி சிறை சென்றிருக்கிறோம். ஆனால் திமுக ஆளும் கட்சியாக வந்த பிறகு படிப்படியாக எங்களை ஓரங்கட்டி எங்களது பதவிகளையும் பறித்து விட்டார்கள். senthil balaji திமுகவுக்கு வந்த பிறகு மாற்றுக் கட்சிகளை சேர்ந்தவர்கள் திமுகவில் இணையும் நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. என்ன உத்தரவாதம் கொடுத்து அவர்களை எல்லாம் கட்சியில் சேர்க்கிறார்கள் என்று தெரியவில்லை. பிற கட்சிகளில் ஆக்டிவாக இருப்பவர்கள் மட்டுமல்லாது அங்கே ஓரங்கட்டப்பட்டவர்களையும் திமுகவுக்கு கூட்டி வந்து பிரதானப்படுத்துகிறார்கள். இவர்களில் பெரும்பாலானவர்கள் வந்த வேகத்திலேயே கட்சி பதவிகளையும் கொடுக்கிறார்கள். இவர்களுக்காக ஒரிஜினல் திமுகவினரை டம்மி பொறுப்புகளுக்கு மாற்றுகிறார்கள். சிலர் பொறுப்புகளை விட்டும் தூக்குகிறார்கள். அதிமுகவை சேர்ந்த முன்னாள் எம்பியான ஏ பி நாகராஜன், முன்னாள் மேயரான கணபதி ப ராஜ்குமார், முன்னாள் எம்எல்ஏவான ஆறுக்குட்டி, முன்னாள் கவுன்சிலர் செந்தில் என்ற கார்த்திகேயன், தேமுதிக முன்னாள் எம்எல்ஏவான தினகரன், முன்னாள் மக்கள் நீதி மய்ய நிர்வாகியுமான மருத்துவர் மகேந்திரன் போன்றோர் அப்படி உயரிடத்திற்கும் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். கணபதி ராஜ்குமாரை தனது சிபாரிசில் எம்பியாகவே ஆக்கினார் senthil balaji. ஆறுக்குட்டியின் மகன் அசோக் கோவை வடக்கு மாவட்ட துணை செயலாளராக நியமிக்கப்பட்டார். அதோடு சேர்த்து 2021 தேர்தலில் திமுகவுக்கு எதிராக போட்டியிட்டு வாக்குகளை பிரித்த மகேந்திரன் இப்போது திமுக IT wing மாநில இணை செயலாளராக இருக்கிறார். இப்படி இருக்கையில் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவர்களுக்கு தான் முன்னுரிமை தர வேண்டுமா என்கின்ற கேள்வியும் எழத் தொடங்கியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.